ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் நண்பர்களே. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனில் வைங்க. தினந்தோறும் நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய இரண்டு வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்தடையும், நீங்கள் எந்த மாதிரி ஜாப்பில் இருந்தாலும் சரி. அதான் நண்பர்களே, நிறைய பேர் ஒரு நல்ல குவாலிட்டியான எஃப்எம் பிளேயர், ஒரு பாக்கெட் சைஸாக இருக்கணும், நிறைய நேரம் நமக்கு டைம் கிடைக்கணும், மார்னிங்கில் ஆன் பண்ணோம்னா சாயங்காலம் வரைக்கும் அது பாட்டுக்கு ப்ளே ஆகிட்டே இருக்கணும், நமக்கு பென்ட்ரைவ் பண்ணணும், மெமரி கார்டு போடணும், எஃப்எம் இருக்கணும், ப்ளூடூத்தில் கனெக்ட் ஆகணும், ஃபேன்சியாக இருக்கணும், நல்லா ரிச்சாக இருக்கணும், நல்லா ராயலாக இருக்கணும் அப்படின்லாம் நினைக்கிறாங்க. ஸோ பாருங்கள், அப்படியே நீங்கள் பாக்கெட்டில் போட்டுட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ நண்பர்களே பாருங்கள், ரொம்ப சூப்பராக ஒரு அமைப்பான ஒரு ஒரு digital F M M P three player பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது எப்படின்னா, இந்த பதிவு நம்ம ஏற்கனவே போட்டிருக்கிறோம். ஸோ நண்பர்களே பாருங்கள், மக்களின் பேராதரவோடு, அதாவது நிறைய தாய்மார்கள், நிறைய பேரண்ட்ஸ், நிறைய ரிட்டையர்டு பேரண்ட்ஸ் எல்லாருமே இதை வந்து ரொம்ப லைக் பண்ணுறாங்க. ஃபேன்சியாக இருக்கணும், நல்ல குவாலிட்டியாக இருக்கணும், அப்போ கொஞ்சம் ரிச்சாக ராயலாக அப்படி போர்ட்டபுளாக இருந்ததுன்னா நம்ம ஒரு ட்ராவல், ஒரு பஸ் ட்ராவல் இல்லை அந்த மாதிரி ஏதாவது ட்ரெயின் ட்ராவல், அதுக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குமே அப்படின்னு நினைக்கிறாங்க. தனிமையில் எங்கேயாவது இருக்கும்போது ஒரு வீட்டில் ஒரு ஓரமாவோ இல்லை மாடியிலையோ அப்படி நம்ம இருக்கும்போது அப்படி போர்ட்டபுளாக அப்படி நம்ம எங்கே இருக்கிறோமோ அந்த இடம் பக்கத்தில் நமக்கு பிடித்தமான சாங்களை ப்ளே பண்ணி அப்படி போட்டுக்கலாம். ஸோ அதுதான் இதனுடைய மெயின் அட்வான்டேஜே. பாருங்கள், நீங்கள் எங்கே இருக்கிறீங்களோ அந்த இடத்துல நீங்கள் விரும்புகிற விஷயத்தை ஒரு ப்ளூடூத்தில் கனெக்ட் பண்ணியோ இல்லை ஒரு பென்ட்ரைவில் நீங்கள் ஒரு பாட்டை கனெக்ட் பண்ணியோ பென்ட்ரைவ் மூலமாகவோ ஸோ ஒரு ஆக்ஸ் மூலமாகவோ இந்த மாதிரி சூப்பராக நீங்கள் அருமையாக நீங்கள் கனெக்ட் பண்ணி நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உங்களுடைய மகிழ்ச்சி மனசை வந்து எப்பவுமே மகிழ்ச்சியாக வைக்கும்போது தான் இளமை காலங்காலமாக வந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஸோ உங்களுக்கு மனசில் என்ன விரும்புதோ அதை நீங்கள் செய்யும்போது ஒரு மன மகிழ்ச்சி கிடைக்குது, மனசு சந்தோஷப்படுது. ஸோ பாருங்கள், இந்த மாதிரி இந்த செட்டு பாருங்கள், பார்க்குறதுக்கு ரொம்ப அமைப்பாக, ரொம்ப ஃபேன்சியாக, ரொம்ப ராயலாக இருக்குது. இது எல்லோருக்கும் பிடிக்கும். நீங்கள் யாருக்காவது ஒருத்தருக்கு கிஃப்ட் வாங்கி தரணும், ஒரு ஃப்ரெண்டுக்கு பர்த்டே கிஃப்ட்டு, இல்லை யாருக்காவது ஒரு கேர்ள் ஃப்ரெண்டு, இல்லை ஒரு பாய் ஃப்ரெண்டு, அந்த மாதிரி உங்களுக்குலாம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப ரொம்ப அமைப்பாக இருக்கும். ஸோ இதை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அப்போது அதனுடைய ரேட்டு வந்து ரொம்ப கூட இருந்துச்சு. அதாவது எப்படின்னா, நம்ம ஆஃபீஸ் கிரவுண்ட் ஃப்ளோரில் இருந்துச்சு, போதுமான இட வசதி இல்லை. ஸோ அப்பவும் பெரிய குடோன் வச்சிருந்தோம். ஸோ என்னன்னா அங்கேயும் இங்கேயும் நம்ம வந்து டிரான்ஸ்போர்ட் ப்ராப்ளம் வருமேட்டு சார் ஒரு இடத்துலயே நம்ம வந்து அப்படியே நம்ம மெயின்டைன் பண்ணணும். ஸோ இப்போ பாருங்க நண்பர்களே, நம்ம இட வசதி இருக்கிறனால நம்ம அடிக்கிறதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம குவான்டிட்டி நல்ல மாஸ் குவான்டிட்டி அடிக்கிறோம், நூறு இரநூறு அப்படி அடிக்கும்போது கம்பெனிலேருந்து நமக்கு கொஞ்சம் ரேட்டு நல்ல ரேட்டு தர்றாங்க. ஸோ நம்ம வந்து கேஷ் டிஸ்கவுண்ட் வேறு நம்ம கொடுக்குறோம். ஸோ கம்பெனி தர்றாங்க, அதனால் வந்து கிரெடிட் கிடையாது. ஸோ கேஷ் பில் அடிக்கும்போது நல்ல அவங்களுக்கு டிஓடி தர்றாங்க, கேஷ் டிஸ்கவுண்ட் தர்றாங்க, ஸ்கீம் தர்றாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கிறத நம்ம அப்படியே நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம கஸ்டமர் நம்ம யூடியூப் கஸ்டமருக்கு அப்படியே நம்ம லெஸ் பண்ணி லெஸ் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி கொடுக்குறோம். ஸோ நம்மளே பாருங்க, இப்போ லாஸ்ட்டாக ஒரு நூறு பீஸ் அடிச்சோம். அதுதான் இந்த நேற்றைக்கு ஈவினிங் வந்து இந்த இந்த நம்பர்ஸ் இல்லை பாருங்க, ஒரு நூறு பீஸ் இருக்குது. ஸோ இதில் என்னோட ப்ரைஸ் பாருங்க, அருமையான ப்ரைஸ். நீங்கள் எங்கேயுமே நீங்கள் எங்கே வேணாலும் கம்பேர் பண்ணுங்க, நீங்கள் எங்கே வேணாலும் கம்பேர் பண்ணுங்க. இந்த ஸ்பெசிஃபிகேஷன் பாருங்க, இந்த கம்பெனி பாருங்க, பிகேகே, இந்த கம்பெனி நேம் பாருங்க, பிகேகே. ஸோ ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும், ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. கலர் பாருங்க, சுண்டி இழுக்கிற மாதிரி இருக்கும். டபுள் பேட்டரி உங்களுக்கு three point seven volt two thousand m A h பேட்டரியில் வந்து டபுள் பேட்டரி. ஸோ பாருங்க, மார்னிங் நீங்கள் ஆன் பண்ணீங்கன்னா செட்டு ஈவினிங் வரைக்கும் அப்படியே நீங்கள் பென்ட்ரைவ்லையோ இல்லை உங்கள் ஃபோன் மூலமாகவோ எதில் வேணாலும் நீங்கள் அப்படியே நீங்கள் ப்ளூடூத் மூலமாகவோ நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அருமையாக இருக்கும் நண்பர்களே, ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. ஸோ ப்ரைஸ் பாருங்கள், அருமையான price, just five ninety rupees. So YouTube கஸ்டமருக்காக நம்ம கொடுத்துருக்க ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் ஃபைவ் நைன்ட்டி ருபீஸ். இதுக்கு முன்னாடி நம்ம டிக்ளேர் பண்ண ரேட் எல்லாமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருந்தாலும் இந்த டைமில் நமக்கு ஒரு ஸ்கீம் கிடைச்சனால நம்ம இதை அவைல் பண்ணியிருக்கோம். ஸோ நண்பர்களே, யாரெல்லாம் இதை பார்த்து கொண்டிருக்கும் உங்களில் யாரெல்லாம் இந்த செட்டு என்னுடைய குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப அருமையாக இருக்கும். ஸோ பாருங்க, இதில் ஒரு ரோப் கொடுத்துருக்காங்க. இது ஆக்சுவலி ரோப் கிடையாது, ரோப் மாதிரி. இது பாருங்க, பார்க்கறதுக்கு ரோப் மாதிரி இருக்கும். ஆனால் இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு பொடி ஒரு கம்பி வந்து இதில் வந்து அப்படியே வைண்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ எதுக்காகனா இது வந்து ஒரு ரிசீவிங் பர்பஸ்க்காக. ஸோ நீங்கள் இதில் வந்து நீங்கள் ஒரு ஆண்டனா மாதிரி இருந்து வைங்களா, உங்களுக்கு ஏதாவது ஒரு சூழ்நிலையில உடஞ்சு போயிடலாம். ஸோ பாருங்க, இந்த மாதிரி இருக்கிறதுனால இது எந்த சூழ்நிலையும் உடையாது. ஸோ நீங்கள் பாக்கெட்டில் போட்டுக்கலாம், இங்கேயே ஹேங் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு அமைப்பாக அந்த ஆண்டனா பிக்கப் இருக்கு, நல்ல எஃப்எம் சேனல்ஸ் எல்லாமே நல்ல குவாலிட்டியாக வருது. ஸோ நண்பர்களே, இதை பார்த்து கொண்டிருக்கும் உங்களில் யாரெல்லாம் நல்ல குவாலிட்டியாக இருக்கணும், நல்ல டைம் கிடைக்கணும், நல்ல ப்ளூடூத்து, பென்ட்ரைவு, எஃப்எம் எல்லாமே நல்ல இனிமையாக அருமையாக நீங்கள் கேட்டு மகிழணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, அருமையான ரேட்டு நீங்கள் நம்மளை தொடர்பு கொள்ளலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, தொடர்பு கொள்ளுங்க. நம்ம ஃபோன் எப்பவுமே கொஞ்சம் பிஸியாக தான் இருக்கும். ஸோ வாட்ஸ்அப்பில் ஹைனு மெசேஜ் போடுங்க, இல்லை உங்களுடைய என்ன தேவையோ அதை ஒரு மெசேஜாக போடுங்க. நம்ம சீக்கிரத்தில் உங்களுக்கு லைனில் வந்துருவோம். ஸோ நம்மளே பாருங்கள், திறந்தோறும் இதே போல் நம்ம இரண்டு வீடியோக்கள் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த நல்ல விஷயத்தை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ரிலேட்டிவ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ் பண்ணும்போது நீங்கள் ஆளுங்கிற ஆப்ஷனில் வைக்கும்போது தினந்தோறும் நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய இரண்டு வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடும். நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோவோடு. நன்றி.